தமிழகத்தில் போக்குவரத்து துறையை தொடர்ந்து மின்வாரிய துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையில் விளம்பர திமுக அரசு ஈடுபட்டு வருகிறது. இது தொடர்பாக சிஐடியு மின்வாரிய தொழிற்சங்க பொதுச் செயலாளர் ராஜேந்திரனுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை இப்போது காணலாம்.
திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலாக தமிழகத்தின் ஒவ்வொரு பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் மயப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக போக்குவரத்து துறையில் பல பணிகளை தனியாருக்கு தாரை வார்த்ததற்கு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போது மின் வாரியத்தில் இருக்கக்கூடிய பணிகளையும் தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் தற்போது திமுக அரசு ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக முன்பு எப்போதும் இல்லாத வகையில் முதல் முறையாக துணை மின் நிலையம் அமைக்கக்கூடிய பணிகளை தனியார் மயப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகிறது. எனவே இது தொடர்பாக விளக்குவதற்காக சிஐடியு பொதுச் செயலாளர், மின்வாரிய பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடத்துல கேட்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க. இப்போ துணை மின் நிலையம் அமைக்கக்கூடிய பணிகள் முழுவதுமா வந்து தனியார்கிட்ட டெண்டர் கோர இருப்பதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. இதற்கான காரணம் என்ன? இதற்கு முன்பாக இது போன்ற பணிகள் எப்படி மேற்கொள்ளப்படும்?
கடந்த இதில் வந்து ஒரு நான்கு துணை மின் நிலையங்களை தனியார் மயப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்தாங்க. அப்போ அன்னைக்கு இருந்தக்கூடிய பிரதான எதிர்க்கட்சி சங்கமாக இருந்த தொமுச உள்பட எங்க கூட இணைஞ்சு போராடி தனியார்கிட்ட பராமரிப்பதற்கு விடக்கூடாது என்ற முறையில் நாங்கள் அதை பெரிய போராட்டத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவை திரும்ப பெற்றுட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் புதிதாக திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவியேற்றிலிருந்து ஏறத்தாழ எண்பத்தி நாலுக்கு மேற்பட்ட துணை மின் நிலையங்களை இன்னைக்கு தனியார் இடத்துல ஒப்படைக்கான நடவடிக்கை எடுத்து வந்து, அதாவது பராமரிக்கிறதுக்கு மட்டும் கொடுத்து வந்தாங்க. இப்போ அதனுடைய அடுத்த கட்டமாக என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த காங்கை மாவட்டத்தில் எழுநூத்தி அறுபத்தஞ்சு கேவிய துணை மின் நிலையத்தை அமைப்பது, முழுமையாக அந்த பணிகளை அமைத்து பராமரிப்பது என்ற முறையில் தனியார்கிட்ட ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வர்றாங்க. இது எதிர்பார்க்குன்னு சொன்னால், ஒரு மின்சார வாரியத்தை நாங்கள் தனியார் மயப்படுத்த மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அதனுடைய ஸ்ட்ரக்சரை உடைச்சிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல தான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை மின் தொடரமைப்பு கழகம், மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் என்ற கம்பெனிகளாக உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு தனித்தனியான கம்பெனிகளாக கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொழிற்சங்க கிட்ட பேசி சில தொழிற்சங்கங்கள் அதுக்கு ஒப்புதல் கொடுத்து பிரிச்சுட்டாங்க. ஒன்று பசுமை மின்சார கழகம், இன்னொன்று மின்சார உற்பத்தி கழகம், இன்னொன்று மின் தொடரமைப்பு கழகம், இன்னொன்று மின் பகிர்மான கழகம் என்ற முறையில் மின் வாரியத்தின் கீழ் tneb லிமிடெட் கீழே ஒரு நாலு கம்பெனிகளை உருவாக்கியாச்சு. இதுல அந்த மின் தொடரமைப்பு கழகத்தின் கீழே தான் இப்போ இந்த கட்டுமான பணிகள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு காலத்துல மின்சார வாரியத்துல பொது கட்டுமான வட்டம் என்று இருந்துச்சு. அந்த வட்டத்தில் உள்ளடக்கிய கோட்டங்களாக மின்மாற்றி அமைத்தல், டவர் லைன் கன்ஸ்ட்ரக்ஷன், அதே போல இந்த துணை மின் நிலையம் அமைப்பணியை மேற்கொள்ளுதல் என்ற மூன்று கோட்டங்கள் என்பது இருந்துச்சு. இந்த கோட்டங்கள் எல்லாம் இடத்தை ஐடென்டிஃபை பண்ணி அந்த வேலைகளை செய்யக்கூடிய ஏற்பாடுகள் என்பது மின்சார வாரியமே செஞ்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இங்க காலி பணியிடங்கள் ஏற்பட்ட அதுக்கப்புறம் இதையெல்லாம் நிரப்பாம இன்னைக்கு அரசு எதுல கைகழுதுன்னு கேட்டால், நிரந்தர பணியாளர்களை எடுத்தோம்னு சொன்னால் அவர்களுக்கான சம்பளம், ஊதியம், இன்கிரிமெண்ட், சரண்டரு, இதுக்கு மேல ஓய்வு கால பலன்கள் என்றதெல்லாம் கொடுக்கணுங்கிற முறையில தனியார்கிட்ட போச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களே போட்டுக்குவாங்க, அவங்களே பராமரிச்சுக்குவாங்க என்ற முறையில அதற்கான ஏற்பாட்டுக்கு போகுது. இது மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியும். ஏன்னா கோடிக்கணக்கான மதிப்பு இருக்கக்கூடிய அந்த பவர் டிரான்ஸ்ஃபார்மர் ஆகட்டும், பிரேக்கர் ஆகட்டும், அதனோட எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் பல கோடிக்கணக்கான ரூபாய் இருக்கக்கூடியது. இது தனியார்கிட்ட போச்சுன்னு சொன்னால் என்ன ஆகுங்கிற கேள்வி என்பது மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. பொதுத்துறைகளை பாதுகாத்து மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகின்ற சலுகைகளை தொடர்ந்து வழங்குவதற்கான உத்தரவாதம் இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்க முடியும் என்பது யதார்த்தமான உண்மை. கடந்த கால அனுபவங்களோடு இந்த காலிப்பணிகள் நிரப்பி தனியார் மயத்தை கைவிடுகின்ற நடவடிக்கை அரசு எடுத்தால் மட்டுமே மின்வாரிய ஊழியர்கள் அரசுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்பது நிச்சயமாக திண்ணமாக உறுதியாக சொல்ல முடியும்.
நாம் நேரடியாகவே கேட்டோம். அதாவது மின் வாரியம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாத்து அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்த்தால் மட்டுமே பொதுமக்களின் நம்பிக்கையை இந்த அரசு பெற முடியும். ஆனால் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்து தற்போது பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது மிகவும் கண்டனத்துக்குரியது எனவும், இதுபோன்று துணை மின் நிலையத்தை முழுவதுமாக தனியாரிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை கைவிட வேண்டும், இல்லையெனில் தொழிற்சங்கங்கள் சார்பில் அடுத்த கட்ட போராட்டங்கள் என்பது நடத்தப்படும் என்பதாக எச்சரிக்கை என்பதனையும் விடுத்திருக்கிறார்கள். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கமலுடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.